ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர பூஜை புனஸ்காரங்கள் ஆன்மீக விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பழங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பழமாக இருந்துன்னு ஆனால் அதுக்கு ஈடு இணையாக பார்க்கப்படும் ஒரு கனி வகை தான் நெல்லிக்கனிங்கிறது மகாலட்சுமியோட மறு உருவந்தான் நெல்லி மரம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து தாம்பூலத்தோட நெல்லிக்காயையும் சேர்த்து கொடுத்து அனுப்பணும் குறிப்பாக இதை வெள்ளிக்கிழமைகளை செய்கிறது ரொம்ப அபரிவிதமான பலன்களை கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையில் கோவிலுக்கு போய் அங்கே வர பக்தர்களுக்கெல்லாம் நெல்லிக்கனியை தானமாக கொடுக்கலாம் நாடு நகரங்களையெல்லாம் இழந்த செல்வாதிபதியான குபேரன் திரும்பியும் தன்னோட நிலைக்கு திரும்பத்துக்கு ஸ்ரீமன் நாராயணன் அருளிய மிக பெரிய பரிகாரம் இதுதான் பத்ம புராணம்னு ஒன்று இருக்குது இது பகவான் விஷ்ணுவோட மகிமைகளை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய புராணம் இதில் நெல்லிக்கனியோட மகிமைகள் பற்றி ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு ஒரு சமயம் முருகப்பெருமானும் சிவபெருமானும் பேசிட்டு இருந்தாலாம் அப்போ முருகன் சிவபெருமான் கிட்ட மரங்கள்லேயே சிறந்த மரம் எதுன்னும் சகல லோகங்களுக்கும் நல்லது நடக்கணுங்கிறதுக்காக இந்த நல்ல விஷயத்தை சொல்லி அருளணும்னு கேட்டுட்டார் அதற்கு ஈஸ்வரன் பூலோகத்தில் இருக்கிற எல்லா மரங்களையும் விட சிறந்த மரம்னு சொல்லணும்னா அது நெல்லி மரம் தான் ஏன்னா நெல்லி மரம் இருக்கிற இடத்துல ஜனன மரண பயம் இருக்காது பகவான் வாசுதேவருக்கு நெல்லிக்கனிகள் மிகவும் பிடிக்கும் அதனால் மகாவிஷ்ணுக்கு நெல்லிக்கனியை நைவேத்தியம் பண்ணினா ரொம்ப நல்லது நெல்லிக்கனியை சாப்பிட்டா சகல தோஷங்களும் போயிடும் நெல்லிக்கனியோட சாற்றில் ஸ்நானம் கிட்ட அலட்சுமியான மூத்த தேவி வரவே மாட்டாள் அலக்ஷ்மி இல்லைன்னா அந்த இடம் மகாலட்சுமி வாசம் பண்ணுற இடமாயிடும் நெல்லி மரம் இருக்கிற வீட்டு பக்கம் ராட்சசர்களும் அசுரர்களும் தலை வச்சு கூட படுக்க மாட்டா ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்து அடுத்த நாள் நெல்லிக்கனியை சாப்பிட்டா கங்கை காவிரி மாதிரியான சகல தீர்த்தங்கள்லையும் ஸ்நானம் பண்ணின புண்ணியத்தை விட அதிகமான புண்ணியம் கிடைக்கும் வளர்பிற தேய்பிரை போன்ற நாட்களில் நெல்லி ஸ்நானம் பண்ணுறவன் சகல பாவங்கள்லேருந்து விடுவிக்கப்பட்டு விஷ்ணு பதத்தை அடையிறான் அதனால் ஏகாதசி தவிர மற்ற நாட்களில் நெல்லிக்கனியை சாப்பிட்டு ஸ்நானமும் பண்ணி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அது மட்டும் இல்லை நெல்லிக்கனிங்கிற பேரை உச்சரிக்கிறதே விசேஷமான ஒன்று நெல்லிக்கனி இருக்கிற இடத்துல பிரம்மா விஷ்ணு மகாலட்சுமி எல்லாருமே குடியிருக்கா ஆயிரம் யாகங்கள் பண்ணுறதுல மகாவிஷ்ணுக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை விட ஒரே ஒரு நெல்லிக்கனி நைவேத்தியத்தில் அதிகமாக திருப்தி அடைகிறார் அதனால் நெல்லி ஸ்நானம் பண்ணி பகவானுக்கு பூஜை பண்ணி நெல்லிக்கனியை நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டு வந்தால் வாழ்க்கையில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைச்சி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம் என்றும் அவளுக்கெல்லாம் மறுபிறவியே மறுப்பிறவியே இருக்காதுன்னு பத்மபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு ശ്രീ മഹാപെരീവാ തിരുവടികളെ ശരണം ഹരഹര ശങ്കര ജയ ജയ ശങ്കര കാഞ്ചിശങ്കര കാമകോട്ടി ശങ്കര